Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இட்லி தோசை அப்படின்னாவே மாவு இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ரெடி பண்ணிடுவாங்க. இதே வந்து சப்பாத்தி பூரி அப்படின்னா மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு இல்லைங்களா? இனிமேல் வந்து எவ்வளோ சப்பாத்தி எவ்வளோ பூரி ரெடி பண்ணுறதுனாலும் இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சோண்டு எண்ணெயில் நிறைய பூரி நம்ம ரெடி பண்ணலாம் எப்படின்னு நிறைய டிப்போட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம சப்பாத்தி பூரி ரெடி பண்ணுறது அப்படின்னாவே மாவு பிசைறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? அதுக்கு வந்து இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவைப்படுதோ சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ரொம்ப நேரம் போட்டு நீங்கள் மாவு பிசைய தேவையில்லை. அது நல்லா மிக்ஸ் பண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி லைட்டாக தண்ணி பதத்தில் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் மாவு சேர்த்து மறுபடியும் தண்ணி சேர்த்து அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அந்த மாவு உப்பு தண்ணி நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்குங்க. அதே மாதிரி லைட்டாக தண்ணி பதத்தில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாவு எடுத்து உள்ளே வச்சிடலாம். வச்சு மீடியம் ஃப்ளேமில் கூட தேவையில்லைங்க, லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. எவ்வளோ தண்ணி பதத்தில் நீங்கள் ரெடி பண்ணாலும் அந்த மாதிரி இருக்காது. இது அப்படியே வந்து இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருந்துச்சு இல்லைங்களா, இப்போ கரெக்டாக இருக்குது. ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு நிமிஷம் கூட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நாங்கள் குக்கரெல்லாம் கழுவிட்டு இருக்கணும் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூட தேவையில்லைங்க. நம்ம அதே குக்கரில் வந்து மறுபடியும் வந்து நம்ம பூரி சுட போகிறோம். அதனால் நீங்கள் நார்மலாக வந்து ஒரு கடாயில் பூரி சுட்டால் கூட கடாய் வாஷ் பண்ணுவீங்க இல்லைங்களா, அதே மாதிரி நினச்சிட்டு நம்ம அந்த குக்கர் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் பூரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் ரெடி பண்ணியிருக்கேன். பூரிக்கு வந்து நீங்கள் மாவு போட்டு தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா பூரி அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. அதாவது எண்ணெய் ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும், எண்ணெயோட கலரே மாறிடுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா லைட்டாக ஆயில் சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தேய்ச்சி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் ரொம்ப லேசாக தேய்க்கக்கூடாதுங்க. பூரிக்கு கொஞ்சம் கெட்டியாகவே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ரொம்ப மொந்தமாக இருக்கக்கூடாது. இப்போ நார்மலாக வந்து பூரி சுடுறது அப்படின்னாவே கடாயில் வந்து ஒரு அரை கடாய் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்குவோம். அப்படி இல்லாமல் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்த கூட நம்ம நிறைய பூரி ரெடி பண்ணிக்கலாங்க. நான் இதில் பாதி அளவுக்கு வந்து பூரி ரெடி பண்ணிவிட்டேன். மீதி வந்து பசங்களுக்கு சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ உப்பெல்லாம் வந்திருக்கு இல்லைங்களா. ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம இதே எண்ணெயை மறுபடியும் அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம தாளிக்கிற கூட எடுத்து வச்சுக்கலாம். பட் கடாயில் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப எண்ணெய் வேஸ்ட் ஆகுங்க. ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இன்னொரு பூரி கூட நான் உங்ககிட்ட போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக தான் பூரி போட்டோம். மீதி மாவுல வந்து பசங்களுக்கு சப்பாத்தி போட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா. சப்பாத்தி அப்படின்னா நார்மலாக நம்ம போடாமல் முட்டையெல்லாம் வேக வச்சு துருவி அது உள்ளே வச்சு மடித்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணியிருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னா நெக்ஸ்ட் டிப்பில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதையும் பார்த்துட்டு அதோட ஃபீட்பேக் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
மாவு பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் 2 முட்டையும் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி காய்கறி துருவுறதெல்லாம் வீட்டில் வச்சிருப்பேன் இல்லைங்களா, அதில் வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். இதை 2 முட்டையும் துருவி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா துருவி எடுத்தாச்சுங்க. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக சேர்க்க தேவையில்லை. நெக்ஸ்ட் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
இப்போ சீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மிளகுத்தூள் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது வந்து 2 உருண்டைகளாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கீழே கோதுமை மாவு சேர்த்துட்டு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட மீடியம் சைஸில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே ரெடி பண்ணி எடுக்க போகிறேன். இதை விட சின்ன சைஸாக நீங்கள் தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த மசாலா ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அது கொஞ்சமாக மட்டும்தான் உள்ளே வைக்க முடியும். ஸோ கொஞ்சம் பெரிய சைஸில் ரெடி பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம உள்ளே வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை அப்படியே நம்ம மடித்து எடுத்துக்கலாம். இது வந்து ஏதாச்சும் மைதா மாவெல்லாம் கலக்கி ஒட்டணும் அப்படிங்கிற அவசியம் எதுவும் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக சுற்றி இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நம்ம இந்த மாதிரி தோசைக்கல்ல சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே இந்த மாதிரி திருப்பி போட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இன்னொன்று நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. முட்டை வச்சு எப்பவுமே ஒரே மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறதுக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல்.